Payan anRAgilum pAngallarAgilum seyal nanRAgath thiruththi paNikoLLugai. இதற்கு என்ன அர்த்தம் என்பது கேள்வி. இது மதுரகவி ஆழ்வாருடைய திருவாக்கு. ஆச்சாரிய பக்தியே வடிவெடுத்தவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாராலே நன்றாக திருத்தப்பட்டதை இங்கே காட்டுகிறார். திருத்தி பணிகொள்கை. முதல்ல அந்த திருத்தி பணிகொள்வதுன்னா என்னன்னு பார்க்கலாம். திருத்துவது என்றால் தவறான எண்ணங்கள், தவறான செயல்கள், தவறான வாக்கு, இதை உடையவரை நல்ல எண்ணங்கள், நல்ல வாக்கு, நல்ல செயல்கள் இதை உடையவராக மாற்றுவது, அதுதான் திருத்துவது. பணிகொள்வது என்றால் அப்படிப்பட்டவரை கைங்கரியத்திலே ஈடுபடுத்துவது. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் என்று சொன்னால் என்ன? ஒரு சிஷ்யனாலே தனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று தெரிந்தாலும் கூட பாங்கல்லராகிலும் இந்த சிஷ்யனாலே எந்த ஒரு நல்ல செயலையும் பண்ண முடியாது, இவனுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று இருந்தாலும் கூட அப்படிப்பட்டவனை செயல் நன்றாக, அவன் மிக மிக நல்ல தன்மையை உடையவனாக, மிக மிக உயர்ந்த ஆத்ம குணங்களை உடையவனாக அப்படி மாற்றுவதுதான் பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வது என்று பார்க்கலாம். இது ஒரு ஆச்சாரியனிடத்தில் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தன்மை. ஒரு ஆச்சாரியன் என்பவர் தன்னுடைய சிஷ்யனிடத்திலே பணத்தையோ பொருளையோ ஒரு துணையாக இருக்கக்கூடிய தன்மையோ இதை எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ என்ன அவர் பண்ண வேண்டும் என்றால், அந்த சிஷ்யனை நல்ல மங்களாசாசன பரனாக, பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் மங்களாசாசனம் பண்ணுபவனாக ஆக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆச்சாரியனுடைய கடமை. அப்படி இருக்கக்கூடிய ஆச்சாரியன் என்ன பண்ணுவார்? இந்த சிஷ்யன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், ரொம்ப உத்தம சிஷ்யனாக இருந்துட்டா அப்போ ஆச்சாரியனுக்கு வேலையே இல்லாமல் போயிடும். அப்போ எப்படிப்பட்ட தாழ்ந்தவனையும் அவனுக்கு பகவானிடத்திலே ஒரு விஸ்வாசம் இருக்குது, பக்தி இருக்குது என்பதை மட்டும் பார்த்து ஆச்சாரியனானவர் ஏற்றுக்கொண்டு அவனை திருத்த வேண்டும், அவனை மாற்ற வேண்டும், நல்ல கைங்கரியபரராக, நல்ல மங்களாசாசனபரராக மாற்ற வேண்டும். அதற்கு சிஷ்யனும் இசைந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த விஷயத்தை தான் மதுரகவி ஆழ்வார் இந்த பாசுரத்தில் மிக அற்புதமாக எடுத்து காட்டியுள்ளார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.